இனம் புரியாத கவலை என்ன என்னவோ பண்ணுது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏதோ இதயத்தை அப்படியே ஒரு அழுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இதை மிக சுலபமாக இந்த முத்திரையை வைத்துக்கொள்ள இதன் மூலமாக நல்ல பலன் பெறலாம். அதிகாலை பொழுது செய்யணும், நாள் முழுதும் உற்சாகமாக நீங்கள் இருக்கலாம். இடையில வந்து கொஞ்சம் தூக்கமாக, சோம்பலாக, மாயையாக எதுலேயும் இல்லாமல் நாள் முழுதும் உற்சாகமாக வைப்பதற்கு இந்த முத்திரை உங்களுக்கு வேலை செய்கின்றது. படுத்திருக்கும்போது நம்ம நரம்பு மண்டலங்களை அப்படி ஓய்விலிருந்து எழுப்பி தட்டி எழுப்பி காலை வேளையில் நம்மளை பழக்குவதற்கு இந்த முத்திரை உதவுகின்றது.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்.
உஜாஸ் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை, அதுவும் இதே தான். உஸ் உஜாஸில் இந்த கை விரலுக்கு மேலே இதை வைக்கணும். இது வந்து உஜா உஜா உஜத் காலம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. காலையில் உசத் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகாலை பொழுது அப்படின்னு பேர். இந்த முத்திரை அதிகாலையில் செய்தால் மிகுந்த பலன் தரக்கூடிய இந்த முத்திரையை இந்த இந்த விரல்கள் எப்படி வச்சுட்டு இந்த ரெண்டு விரலையும் இணைச்சிக்கிறீங்க. உசாஸில் இதுக்கு மேலே இதை வைக்கிறீங்க. இதை இந்த இரண்டு விரல்களையும் இணைத்து கொள்கின்றீர்கள். இதில் இந்த விரல்கள் எல்லாமே அடி பின்பகுதியை பிடிச்சிக்கணும், கிரிப்பாக அப்படி பிடிச்சிக்கணும். அவ்வளோதான் இந்த முத்திரைக்கு. இதை இது மாதிரி வச்சுக்கிறீங்க, தொட்டுட்ருக்கிற மாதிரி. இந்த முத்திரையை நீங்கள் வந்து அடி அடிவயிற்று பகுதியில் வச்சுட்டு நீங்கள் செய்கிறீங்க. இதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா, உங்களுக்கு அடிவயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளும் செயல்படுகின்றது. அது வந்து நன்றாக வேலை செய்ய உதவுகின்றது அப்படிங்கிறது வரைக்கும் இதை வச்சுக்கலாம். அதிகாலை பொழுது செய்யணும், நாள் முழுதும் உற்சாகமாக நீங்கள் இருக்கலாம். இடையில வந்து கொஞ்சம் தூக்கமாக, சோம்பலாக, மாயையாக எதுலேயும் இல்லாமல் நாள் முழுதும் உற்சாகமாக வைப்பதற்கு இந்த முத்திரை உங்களுக்கு வேலை செய்கின்றது. இது பேர் உசத் காலத்தில் செய்வதால் அது. இந்த முத்திரையோடு நீங்கள் காலையில் எழுந்திரிச்சுங்க பாருங்கள், இந்த மாதிரி கையை நெட்டி முறிக்கிறது, எந்திரிச்ச உடனே கையை நெட்டி முறிக்கிற மாதிரி. இது வந்து உசத் காலத்தில் செய்யக்கூடியது. சும்மா நம்ம நம்ம நெட்டி முறிக்கிறது ஒரு முத்திரை, அது மாதிரி அந்த முத்திரையும் நமக்கு மிகுந்த பலனை செய்கின்றது. உடல் அந்த படுத்திருக்கும்போது நம்ம நரம்பு மண்டலங்களை அப்படி ஓய்விலிருந்து எழுப்பி தட்டி எழுப்பி காலை வேளையில் நம்மளை பழக்குவதற்கு இந்த முத்திரை உதவுகின்றது. ஆக இது வந்து உசத்காலத்தில் செய்யப்படுகின்றது. நாள் முழுதும் பலன் தரக்கூடியது. சோம்பல் மாயையிலிருந்து விடுதலை அளிப்பது, நரம்பு மண்டலங்கள் அனைத்திலும் வேலை செய்வது அப்படிங்கிறதுல இந்த முத்திரை செயல்படலாம். இனம் புரியாத கவலை என்ன என்னவோ பண்ணுது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏதோ இதயத்தை அப்படியே ஒரு அழுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து இதை மிக சுலபமாக இந்த முத்திரையை வைத்துக்கொள்ள இதன் மூலமாக நல்ல பலன் பெறலாம். இதய வால்வுகள், அப்புறம் இதயத்தை சுற்றி ஒரு வீக்கம் இருப்பது போல் இருப்பது, இவைகளுக்கு இந்த முத்திரை நல்ல முத்திரை, வத்சஸ்தல முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடியது. இரத்த ஓட்ட பாதையை சீராக்க வல்லது. இதய சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஏற்கனவே மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கவங்க இந்த வத்சஸ்தல முத்திரையும் அபான வாயு முத்திரையும் சேர்ந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா விரைவில் நிவாரணம் கிடைக்கும் அப்படிங்கிறதாக அந்த முத்திரை இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ நம்ம வத்சஸ்தல முத்திரை பார்த்துட்டோம்.
திருவாசக தீக்கை. திருவாசக தீக்கை என்பது திருவாசகத்தின் நான்கு நெடும்பாடல்கள், அதாவது சிவபுராணம், கீர்த்தி திருஅகவல், திரு அண்டப்பகுதி மற்றும் போற்றி திரு அகவல் ஆகியவற்றை ஓதி திரு அண்டப்பகுதியினை நூற்றி எட்டு முறை ஓதி கும்ப ஜபம் செய்து அக்கும்ப நீரினால் தீக்கை பெறுபவர்களை நீராட்டுவது. இதன் மூலம் திரு அண்டப்பகுதியின் மந்திர உருச்சொற்களால் முயற்சியும் நம்பிக்கையும் இடையரா அன்பும் உடைய அன்பர்கள் திருவாசகத்தின் சிறப்பினை அனுபவப் பொருளாக உய்த்து உணர்வார்கள்.